வணக்கம். இன்று பெண்கள் பலரும் சந்திக்கிற முக்கிய பிரச்சனைகளில் ஒன்றாக இருக்கிறது முடியுதிர்வு. ஒரு நபரின் முடியுதிர்தலுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு முதன்மையான காரணம். கூந்தல் வலுவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ரோமக்கால்களின் வலிமைக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கணும். அது கிடைக்காத போதுதான் முடி அதிகமாக உதிர ஆரம்பிக்கும். அப்படியானால் உடம்புல இரும்புச்சத்து குறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். பல உணவுகளில் இரும்புச்சத்து இருந்தாலும் கருவேப்பிலையில் அதிக அளவில் இருக்குது. ஒருவரது உணவில் கருவேப்பிலையை அதிகம் சேர்த்துக்கிட்டாவே முடி உதிராமல் அடர்த்தியாகவும் வேகமாகவும் வளரும். முடி உதிர்வை கட்டுப்படுத்த மற்றொரு சிறந்த வழி கருவேப்பிலை ஜூஸ் குடிக்கிறது. இந்த கருவேப்பிலை ஜூஸ் நம்ம எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலையை தண்ணீரில் கழுவி மிக்சி ஜாரில் போட்டு நன்றாக விழுது மாதிரி அரைச்சிக்கணும். அதுக்கப்புறமா கூட ஜீரகம், தயிர், உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். அரைத்த கலவையுடன் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி வேண்டுமானால் மஞ்சள் தூள், எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் அப்படியே கூட நம்ம குடிச்சுக்கலாம். இந்த கருவேப்பிலை ஜூஸ் நம்ம வாரத்தில் 2 நாட்களாவது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகளை கரைக்கும், தேங்கிய சளியை கரைக்கும், ரத்தத்தில் உள்ள நச்சுக்களை நீக்கி ரத்தத்தை சுத்தப்படுத்தும், உடம்புல ரத்த ஓட்டம் சீராகும். முக்கியமாக உச்சந்தலையில் ரத்த ஓட்டம் சீராகி முடி உதிர்தல் குறைந்து முடி வளர்ச்சி மேம்படும். இந்த கருவேப்பிலை ஜூஸை குடிக்க ஆரம்பித்த உடனே முடி உதிர்தல் உடனே குறையும். கேசம் அடர்த்தியாக மாறுறதை நீங்களே கவனிப்பீங்க. முடி உதிர்தலை கட்டுப்படுத்தவும் கற்றையாக முடி வளரவும் தொடர்ந்து கருவேப்பிலை ஜூஸ் குடிக்கணும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.